அதாவது பகவான் சப்தம் இருக்கு இல்லையோ, அது சர்வ காரணத்துக்கும் காரணபூதான சர்வேஷன் விஷயத்துல சொல்லப்படுறது பான்றது. எப்படி அப்படின்னு சொன்னா, பிரகிருத்திய காரிய தசையாக முடியா பண்ணலாம். காரண தசையில அதெல்லாம் சூக்ஷ்மமா இருக்கு, காரிய தசையில அதெல்லாம் வியக்தமாக பண்ண முடியாது, தெரிய முடியா பண்ணலாம். அதனால பாவுக்கு பாவுக்கு என்ன என்ன அர்த்தம்னாக்க அதை சிருஷ்டி பண்றான்னு அர்த்தம். அதனால அதுவும் இல்லாத அவன் சுவாமின்ற பதம் அது எல்லா வஸ்துக்களும் அவன் தானே சுவாமி. அதனால காரணம் காரண காரணமாக இருக்கிறான், அதுவும் இல்லாத சுவாமியாக இருக்கிறான். எல்லா பதங்களையும் உண்டாவதற்கு அவன் காரணமாக இருக்கிறான், எல்லா பதங்களுக்கும் அவன் சுவாமியாக இருக்கிறான் அப்படின்றத பான்ற சப்தம் இதுக்கு அர்த்தம். ஆக இந்த ரெண்டு அர்த்தங்களோட கூடியது அந்த பகாரம். அப்படியே அடுத்தது கா இருக்கோல், அந்த காக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்க? ஐஸ்வர்ய சமக்ரேச வீரியஸ்ய யசஸ்ய நேதா நேதா கமயிதா சட்டா ககாரார்த்த சதா முனே அப்படின்னு அர்த்தம் சொல்றோம். அதுல என்ன சொல்றது, இந்த காற்று சத்தத்துக்கு ரட்சிப்பவன், சம்ஹரிப்பவன், சிருஷ்டி பண்றவன் அப்படின்னு அர்த்தம் கிடைக்கிறது. இதெல்லாம் ககாரத்தினுடைய அர்த்தம். இப்போ இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து என்ன அர்த்தம் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா, இந்த சிருஷ்டிக்கு வேண்டியதான, ரட்சிக்கிறதுக்கு வேண்டியதான, பிரளயத்துக்கு வேண்டியதான குணங்கள்லாம் பெருமாள்கிட்ட இருக்கணும். அப்படிப்பட்ட குணங்கள் என்ன குணங்கள் அப்படின்னா, ஞான, பல, ஐஸ்வர்ய, வீதி, வீரிய, சக்தி, தேஜஸ், இந்த ஆறு குணங்கள். இந்த ஆறு அந்த ஆறு குணங்களையும் சேர்த்து தான் பகன்ற சப்தமானது பாவம் காவும் சேர்த்து பான்றதுனால அவன் எல்லா வஸ்துக்களுக்கும் காரணம் காரணபூதன், அவன் சுவாமி அப்படின்னு சொல்லி, கான்ற சப்தத்தினால அவற்றை சிருஷ்டிப்பதும் ரட்சிப்பதும் அழிப்பதும் அவனுடைய செயல் அப்படின்னு ரெண்டு சொல்லு. இப்படிப்பட்ட சிருஷ்டி பண்ண எல்லா எல்லாவற்றுக்கும் சுவாமியாக இருப்பதற்காகவும், எல்லாவற்றுக்கும் காரணமாக காரணமாக இருப்பதற்கும், எல்லாவற்றையும் ரட்சிப்பதற்காக உண்டு பண்ணுவதற்கும் அழிப்பதற்கும் வேண்டிய குணங்கள்லாம் இருக்கும். அதை பகன் சேர்த்தானாக்க இதுக்கு வேண்டிய இந்த ஞானம், அதாவது ஞானம் இருந்தால்தான் எந்தெந்த வஸ்துவை எப்படி எப்படி சிருஷ்டிக்கலாம்னு தெரியும். அதுக்கப்புறம் அதை நினைச்ச அதை நினைக்கணும், நினைச்சபடி செய்யணும். அதை செய்யறது ஒரு தடவை கொஞ்சம் செஞ்சுட்டு அப்படியே விட்ட முடியாது, அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கணும். இப்படியெல்லாம் இதுக்கு வேண்டிய குணங்கள் என்ன அப்படின்னா ஞானம், அப்புறம் ஐஸ்வர்ய, வீரியம்.
ஐஸ்வர்யம், இந்த சொத்தெல்லாம் இவன் தான் இருக்கணும், இன்னொரு சொத்தை இவன் பண்ண முடியாது. ஆனால் இவனுக்கு உட்பட்ட வஸ்துவை இவன் சிருஷ்டி பண்ணலாம். ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த ஃபேக்டரியினுடைய ஓனர் தான் அந்த அதில் இருக்க ப்ராடக்ட்லாம் பண்ண முடியும். அதே மாதிரி சிருஷ்டி பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது இவன் தான் பண்ண முடியும். ஆக எல்லாம் இவனுக்கு அதிகமாக இருக்கு. அதனால அந்த ஐஸ்வர்யம் இவனுக்கு, ஞானம் ஐஸ்வர்யம். அதுக்கப்புறம் அதை தாங்குற சக்தி வேணும், அதான் வீரியம். அப்புறம் யசஸ், யசஸ்னா அந்த வீரியம் குணவே கூடாது, அது இதாகும். அப்புறம் செல்வம், செல்வம்ன்றதால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க அந்த செல்வம் அதை அதை பிரயோகிக்கிறதுக்கு வேண்டிய குணங்கள்லாம் வேணும், அது அது செல்வம். அப்புறம் வைராக்கியம் வேணும். வைராக்கியம் என்ன, தனக்காக தன்னுடைய பிரயோஜனத்துக்காக பண்றேன் அப்படின்னா லோகத்தெல்லாம் ஜீவனம் ஜீவிக்கிறதுக்காக இந்த சிருஷ்டி தான் பண்றான் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஆறு குணங்கள் இந்த சிருஷ்டிக்காக உபயோகப்படுகிற குணங்கள். ஆக இங்க பாத சப்தத்துக்கும் காந்த சப்தத்துக்கும் அர்த்தம் சொன்னார். வகாரத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா அதுக்கு மேல சொல்றார் அந்த ஸ்லோகத்துல, ஐஸ்வர்ய சமக்ரேச வீரச யசஸ்யா ஞான வைராகிய யோகஸ்ய ஷண்ணா பக இத்தீரினா. அதனால இந்த ஆறு குணங்களை கொண்டதால பகன்னு சொல்லப்படுது. வசந்தி தத்ர பூதானி பூதாத்மனி அகிலாத்மனி சச பூதேஷு அசேஷேஷு வகாரதா ததோ ததோ அவ்யஹ. இதுக்கு மேல இந்த குணங்களை கொண்டு இவன் பண்றான். இப்போ உண்டாரவனு அழிஞ்சு போயிட்டானாக்க வஸ்துக்கள் உண்டு பண்ற வஸ்துக்கள் அழியிறது, இவனை அழிஞ்சு போடுறான் அப்படின்னா அதுல என்ன பிரயோஜனம்? வஸ்துக்கள் உண்டா இவன் அழியாமல் இருக்கணும். ஆக இவன் எந்த காலத்தையும் அழிவில்லாதவனா இருக்கணும். அதனால இந்த சர்வ பூதங்கள், பூதங்கள் என்ன, பஞ்சபூதங்கள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் எல்லாத்தையும் தனக்கு சரீரமா வச்சிருக்கான். அவற்றுக்கெல்லாம் ஆத்மாவா இருக்கான். அவனிடத்த இந்த ஜகத்தெல்லாம் வசிக்கிறது. நாராயண சேத்தனா சேத்தனங்கள்லாம் அவன்கிட்ட இருக்கு. அவனும் எல்லா நாராயண சப்தத்துக்கு என்னடான்னா எல்லா எல்லாவற்றிற்கும் இவன் ஆதாரமாக இருக்கிறான். என்ன எல்லாம் இவனையே ஆதாரமாக கொண்டிருக்கின்றன அப்படின்னு ரெண்டு அர்த்தமா சொல்றான். அதாவது தத்புருஷ சமாசம் பகுவிரீகின்னு சொல்லுவான். அந்த மாதிரி எல்லா வஸ்துக்களும் இவனிடத்துல இருக்கு, எல்லா வஸ்துக்களையும் இவன் நிறைஞ்சிருக்கான். அதனால இவன் அழிவு இல்லாதவன். அந்த வஸ்துக்கள் அழிஞ்சா கூட அந்த வஸ்துக்கள்லாம் இவன்கிட்ட தான் லயத்தாடே இருக்கான். ஏன்னா இவன் அழியாம இருக்கான். அதனால இப்படிப்பட்ட இந்த ஆறு குணங்களோட கூட கூடினவன் தான் இந்த அழிவற்றவனாக இருக்கின்றது. அதான் வகாரத்தை வான்றத்துக்கு ப க வ அந்த வான்ற சப்தத்துக்கு அர்த்தம், பதத்துக்கு அக்ஷரத்துக்கு அர்த்தம். அதுக்கப்புறம் இன்று போடுறது இந்த இருக்கு அப்படின்னு சொன்னா இவைகளெல்லாம் உடையவன் அப்படின்னு சொல்லி இந்த குணங்களை ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீர, திசை என்ன எல்லா குணங்களையும் பகவான் பகவான் சொன்னாலே இந்த குணங்களை உடையவன் அப்படின்னு.